ஹரே கிருஷ்ணா. இந்த பாரத தேசம் முழுவதும் வந்து லட்சக்கணக்கான தீர்த்தங்கள் வந்து இருக்குது, புனித ஸ்தலங்கள் இருக்குது. அந்த மாதிரி எவ்வளவு தீர்த்த ஸ்தலங்கள் இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே மணிமகுடமாக எப்போதுமே இருக்கக்கூடியது வந்து திருமலா திருப்பதி அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இருக்க முடியாது. அது அனைவராலும் விரும்பப்பட் விரும்பப்படுகிற ஒரு திவ்ய தேசம். ஸோ அந்த புனித ஸ்தலத்தில் பல தீர்த்தங்கள் இருக்குது. சுவாமி புஷ்கரணி, ஸ்ரீவாரி புஷ்கரணி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கோயிலோடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு புஷ்கரணி. கபில தீர்த்தம்னு ஒன்று இருக்குது, ஜாபாலி தீர்த்தம்னு ஒன்று இருக்குது, குமாரதரா தீர்த்தம்னு ஒன்று இருக்குது, அப்புறம் தும்புரு தீர்த்தம்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து திருமலை திருப்பதியில் பாப விநாச தீர்த்தம், பாப விநாசினி, இந்த மாதிரி பல தீர்த்தங்கள் இருக்குது. அதில் இன்றைக்கி நம்ம வந்து இந்த தும்புரு தீர்த்தம், அந்த தீர்த்தத்துடைய ஒரு சிறப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதுக்கு இரண்டு விதமான சரித்திரங்கள் வந்து சொல்லப்படுது. முதல்ல தும்புரு அப்படின்னு ஒரு கந்தர்வர் இருந்தார். அந்த கந்தர்வன் நாரத மகரிஷிக்கு மிகச்சிறந்த ஒரு நண்பர். ஸோ இருவருமே வந்து அடிக்கடி வந்து பிரயாணம் பண்ணுறது உண்டு. இந்த கந்தர்வர் ரொம்பவும் அற்புதமாக வந்து பாடக்கூடிய நபர், ரொம்ப அழகாக வந்து வீணை இசைக்கக்கூடிய ஒரு நபர். அவரும் ஒரு சிறந்த பக்தர். நாரதரும் நமக்கு தெரியும் ஒரு சிறந்த பக்தர். ரெண்டு பேருமே வந்து ஒரு சிறந்த பக்தர்களாக இருக்கிறதுனால ரெண்டு பேருக்குமே வந்து பகவானை புகழ்ந்து பாடுறதுல ரொம்ப ஆர்வம் இருக்கிறதுனால அந்த ரெண்டு பேருமே எப்போதுமே வந்து இணைந்து பிரயாணம் பண்ணுறது அப்படிங்கிறது உண்டு. நாரதர் எங்கெல்லாம் வந்து போகிறாரோ, இல்லை இந்த தும்புரு எங்கெல்லாம் வந்து பகவானை புகழ்ந்து பாடுறதுக்காக அவருக்கு வந்து ஒரு அழைப்பு விடப்படுதோ அங்கெல்லாம் நாரதரும் கூட அவர் கூட சேர்ந்து போகிறது உண்டு. ஸோ ரெண்டு பேருமே சேர்ந்தே போய் பகவானை புகழ்ந்து பாடி அற்புதமாக வந்து வீணையை வாசித்து எல்லோரையுமே வந்து அந்த ஆன்மீக பரவசத்தில் ஆழ்த்துறது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு மிக உன்னதமான ஒரு சேவை. அப்படி ரெண்டு பேருமே வந்து பல இடங்களில் பகவானுடைய புகழை புகழ்ந்து பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது இந்த தும்புரு அப்படிங்கிற ஒரு பக்தர் சில நாட்களாக வந்து அவரை பார்க்க முடியல நாரதர்னால. அவர் எங்கேயோ வெளியில் வந்து போயிருக்கிறாரு.
கொஞ்ச நாள் கழித்து தும்புரு அப்படிங்கிற அந்த கந்தர்வர் வர்றாரு. நாரதர் பார்க்குறாரு, ரொம்ப சந்தோஷம். கேட்குறாரு, என்னப்பா உன்னை ரொம்ப நாளாக வந்து காணோமே, எங்கே போயிருந்த நீ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ தும்புரு சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து கீழே பூலோகம் வரைக்கும் போயிருந்தேன். அங்கே பிராச்சீன பர்ஹிசத் அப்படிங்கிற ஒரு அரசன், நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும் பாகவதத்தில் வந்து பிராச்சீன பர்ஹிசத் அப்படிங்கிற ஒரு ராஜாவை பற்றி. அந்த அரசன் என்னை வந்து அழைத்திருந்தான். அவனுடைய அரண்மனைக்கு நான் வந்து போயிருந்தேன். அங்கே ஒரு நிகழ்ச்சிக்காக நான் பாடுறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு சொல்லி தும்புரு சொல்கிறார். அது நாரதருக்கு வந்து ஆச்சரியம். ஓகே, வெரி குட், பிராச்சீன பர்ஹிசத் துருவனுடைய வம்சத்தில் வரக்கூடிய ஒரு அரசன், என்னுடைய சிஷ்யனுடைய பரம்பரையில் வரக்கூடிய ஒரு அரசன், அங்கே நீ போயிருந்தியா, ரொம்ப சந்தோஷம், என்ன நிகழ்ச்சி, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்குறாரு. தும்புரு சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் போனேன், அங்கே அந்த அரசனுடைய அரண்மனையில் அவரை குறித்து நான் வந்து பாடினேன், அவரை புகழ்ந்து நான் வந்து பாடினேன். அதனால் அவர் வந்து என் மேலே ரொம்ப சந்தோஷப்பட்டு எனக்கு இந்த அழகான வந்து ஒரு நல்ல தங்க வீணையை வந்து எனக்கு வந்து கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவர் அதுக்கு முன்னாடி வந்து சாதாரணமான மரத்தினால் செய்யப்பட்ட ஒரு வீணை வந்து வச்சுருந்தார். இப்போ அவர் வந்து நல்லா தங்கத்தினால் ஆன ஒரு வீணை, அதில் நல்லா வைர வைடூரியங்கள், மரகதம் இதெல்லாம் வந்து பதிச்சு ரொம்ப அற்புதமான ஒரு வீணையாக இருக்குது. அந்த வீணையை வந்து அந்த பிராச்சீன பர்கிசத் அப்படிங்கிற அந்த அரசன் வந்து என்ன பண்ணியிருக்கான், அவருக்கு வந்து பரிசளிச்சிருக்கான். ஸோ இதை தும்புரு கந்தர்வ நாரதர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு அந்த அரசன் எனக்கு இந்த வீணையை வந்து பரிசளித்தார் அப்படின்னு சொல்லி. அதை பார்த்து நாரதருக்கு வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சி, இந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு தங்க வீணை கொடுத்தாரு அப்படிங்கிறது. ஆனால் இன்னொரு பக்கம் வருத்தம், பகவானை புகழ்ந்து பாடுறதுக்காக உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த திறமையை நீ எப்படி வந்து சாதாரணமான ஒரு மனிதன், ஒரு ராஜனை வந்து புகழ்ந்து பாடுறதுக்காக நீ வந்து பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் அவனை வந்து புகழ்ந்து பாடுனதுக்காக நீ சன்மானமும் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறியே அப்படின்னு சொல்லி நாரதர் வந்து ரொம்ப கோவப்பட்டு, நீ பகவானை புகழக்கூடிய நாராயணனை புகழக்கூடிய இந்த ஒரு வாயினால் நரனை நீ வந்து புகழ்ந்துட்டேயே அப்படின்னு சொல்லி கோபத்தில் என்ன பண்ணுறாரு, அவரை வந்து சபிச்சிடுறாரு. சபிச்சு நீ வந்து என்ன பண்ணுவ, பூலோகத்தில் போய் நீ மனுஷனாக பிறப்ப அப்படின்னு சொல்லிடுறாரு. ஸோ அப்போ அந்த தும்புருங்கிற கந்தர்வர் அவர் மேலேருந்து கீழே விழுகிறாரு. விழுகும்போதே வந்து ரொம்ப வருத்தத்தோட அவர் வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு, ஒத்துக்கிறாரு, அவர் தன்னுடைய தப்பை வந்து ஒத்துக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல குணம். நான் இந்த மாதிரி வந்து ஒரு மனிதனை வந்து புகழ்ந்து நான் பாடியிருக்க தேவையில்லை, ஒரு சாதாரண ஒரு கிஃப்ட் இந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் எப்படி வந்து பகவானை புகழ்ந்து பாடக்கூடிய இந்த வாயினால் நான் மனிதனை எப்படி புகழ்ந்து பாடியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் தன்னுடைய தவறை வந்து உணர்ந்தார், ஒத்துக்கிட்டார். இது ரொம்ப ரொம்ப வந்து ஒரு நல்ல குணம். பல நேரங்களில் நம்ம வந்து என்ன பண்ணுறதில்ல, நாம் வந்து செய்கிற தவறை நம்ம வந்து ஒத்துக்கிறதில்ல. நம்ம என்ன பண்ணுவோம், என் மேலே இந்த மாதிரியான ஒரு குற்றம் சொல்வதற்கு நீ ரொம்ப யோக்கியமா, உன் மேலே வந்துட்டு எவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீ ரொம்ப யோக்கியனா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், அந்த நபரை பதிலுக்கு நம்ம வந்து குறை சொல்லுவோம், கோவப்படுவோம், அவர் மேலே வந்து பகையை வளர்த்துக்குவோம். ஆனால் இந்த கந்தர்வர் வந்து என்ன பண்ணுறாரு, உண்மையிலேயே அது என்னுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இம்மீடியட்டாக வந்து பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு. ஓ பகவானே நாராயணா, இந்த மாதிரி வந்து உங்களை புகழ்ந்து பாட பாடக்கூடிய நான் இப்படி ஒரு மனிதனை புகழ்ந்து பாடினது என்னுடைய தவறு தான். தயவு செஞ்சு என்னுடைய இந்த தவறை உடனடியாக திருத்தி நான் வந்து திரும்ப உங்களுடைய சேவையில எப்பயும் இருக்கிறதுக்கு எனக்கு நீங்கள் அனுகிரகம் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் விழுகும்போதே அந்த மாதிரி வந்து பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே விழுகிறாரு. அதனால் அவருக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படலை. அவர் வந்து என்ன ஆகிறாரு, நேராக மேலேருந்து கீழே அவர் வந்து ஒரு மலை மேலே வந்து விழுகிறாரு. அந்த இடம்தான் வந்து வெங்கடாத்ரி வேதா வெங்கடாச்சலம் பாலாஜி இருக்கக்கூடிய அந்த மலை மேலே தான் அவர் வந்து விழுந்திருக்கிறாரு. அங்கே ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்து குளத்துலேயே பக்கத்துலேயே அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே இருந்து கடுமையான தவத்தை வந்து பண்ணுறாரு. ஸோ இது இன்னொரு ஒரு நல்ல ஒரு குணம். எப்போ நாம் வந்து ஒரு தவறு செய்தோம் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து தெரியுதோ உடனடியாக நம்ம என்ன பண்ணணும், அந்த தவறுக்காக ஒரு தண்டனையை நாமே நமக்கு வந்து கொடுத்துக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணணும், உடனடியாக வந்து ஒரு தவ வாழ்க்கையை நம்ம வந்து ஏற்றுக்கணும். அது பகவானுக்கு இன்னும் வந்து பிரியமானதாக இருக்கும். தன்னுடைய தவறை வந்து ஒருத்தர் உணர்ந்துக்கிட்டு தானே வந்து ஒரு தவத்தை மேற்கொண்டாரு, தனக்கு தானே ஒரு கஷ்டத்தை கொடுத்துக்கிறாரு அப்படின்னு சொன்னால் பகவான் அதனால் வந்து சந்தோஷப்படுவார். ஸோ இந்த விதத்தில் அந்த கந்தர்வர் அந்த மலையில் அந்த குளத்தின் அருகிலேயே இருந்து கடுமையான தவத்தை வந்து புரிகிறாரு. ஒரு வருட காலம் கடுமையான ஒரு தவத்தை வந்து பண்ணுறாரு. ஒரு வருட காலம் கடுமையான அந்த தவத்தை அவர் புரிந்ததுனால பகவான் அவர் மேலே வந்து மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன பண்ணுறாரு, அவருக்கு வந்து காட்சி கொடுக்குறாரு. காட்சி கொடுத்து உனக்கு வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த கந்தர்வரும் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் தப்பு பண்ணிட்டேன், ஆனால் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த மாதிரியான ஒரு தவறுகள் நான் வந்து செய்யாமல் எப்போதும் உங்களுடைய சேவையிலேயே நான் இருக்கணும், உங்களை புகழ்ந்தே நான் பாடணும் அப்படிங்கிற அந்த ஒரு திடமான ஒரு வைராக்கியத்தையும் அந்த ஒரு பக்தியையும் ஞானத்தையும் எனக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பகவான்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணுறாரு.
பகவானும் வந்து ரொம்ப மகிழ்ந்து, நீ திரும்ப உன்னுடைய பழைய நிலையே நீ வந்து அட, அதாவது கந்தர்வனாவே நீ ஆகலாம், எந்த விதமான தப்பும் கிடையாது, நீ கந்தர்வனாக இருந்து திரும்பவும் உன்னுடைய அந்த சேவையை நீ தொடரலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு பகவான் அவருக்கு பழைய நிலைமையை கொடுத்து இன்னும் நல்லா வந்து பகவானை புகழ்ந்து பாடக்கூடிய அந்த பக்தியையும் ஞானத்தையும் பகவான் வந்து கொடுக்குறாரு. இவரும் திரும்ப தேவலோகம் போகிறாரு. பழைய பாரி அவர் வந்து பகவானை புகழ்ந்து வந்து பாடுறார். ஸோ இங்கே நம்ம இன்னொன்று தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், எப்போ நம்மளுடைய தவறை நாம் உணர்ந்து அதற்கான ஒரு தண்டனையை நாமே நமக்கே கொடுத்துக்கிட்டு ஒரு தபத்தை ஒரு தபஸை நம்ம வந்து செஞ்சு நம்ம இன்னும் திரும்பவும் நான் வந்து ஒரு சின்சியரான ஒரு தூய பக்தியை நான் பண்ணணுன்ற ஒரு மனநிலையை நம்ம வந்து வெளிப்படுத்தும் போது பகவான் வந்து என்ன பண்ணுறாரு, அதுக்கு சந்தோஷப்பட்டு நம்மளுடைய நிலைமையை திரும்ப அவர் வந்து என்ன பண்ணுறாரு, புதுப்பிச்சு நமக்கு வந்து கொடுக்குறாரு. அதாவது நம்ம வந்து ஒரு தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக நம்மளை அவர் வந்து என்ன பண்ணுறதில்ல, கீழான ஒரு நிலைக்கு வந்து தள்ளாமல் இதுக்கு முன்னாடி இருந்த நிலையை விட இன்னும் ஒரு உயர்வான நிலையை கூட வந்து பகவான் கொடுக்கறதுக்கு வந்து ரெடியாக இருக்கிறார். அது பகவான் நமக்கு மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த ஒரு கருணை. ஸோ எந்த விதமான ஒரு காரணமும் இல்லாத காரணமற்ற கருணை. அந்த கருணையை பகவான் எப்போதும் நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறாரு. அந்த கருணையை அடைகிறதுக்கு நாம் வந்து ரெடியாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். அதுக்கு நம்ம இந்த கந்தர்வன் செய்த மாதிரி நம்மளும் செய்தோம்னா பகவானுடைய கருணையை நாம் வந்து அடைய முடியும். ஸோ இந்த தும்புரு தீர்த்தம் எல்லோரும் நீங்கள் புதுசாக மேபி கேள்விப்பட்டீங்களான்னு தெரியல. இந்த தீர்த்தம் அப்படிங்கிறது பாபநாசம் தீர்த்தத்திலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வந்து ட்ரெக்கிங் நடந்து தான் வந்து போக முடியும். ரொம்ப கரடுமுரடான ஒரு பாதை, வருடம் முழுவதும் போக முடியாது. வருடத்தில் ஒரே ஒரு நாள் மார்ச் மாதத்தில் பல்குனி மாதம் அந்த ஒரு பௌர்ணமி தினத்தில் தான் வந்து திறக்கிறாங்க. அம் அன்னைக்கு போய் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கே வந்து தீர்த்தஸ்தானம் பண்ணுறாங்க. அன்னைக்கு போனோம்னா நமக்கும் வந்து அங்கே அந்த தீர்த்தத்தில் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் நமக்கும் கிடைக்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு தீர்த்தம். இது இன்னொரு ஒரு சரித்திரம் என்ன அப்படின்னு சொன்னால், சேம் ஒரு கந்தர்வன் வந்து தன்னுடைய மனைவி ரொம்ப வந்து சோம்பேறியாக இருக்கிறத வந்து பார்த்து என்ன பண்ணுறாரு, அந்த மனைவி மேலே கோவப்பட்டு அந்த மனைவியை வந்து சபிச்சிடுறாரு. அந்த மனைவி வந்து ஒரு தவளையாக வந்து பிறக்கிறாங்க. அதுவும் இந்த தும்புரு தீர்த்தம் அப்படிங்கிற அந்த குளத்துல தான் வந்து தவளையாக வந்து பிறக்கிறாங்க. ஸோ அங்கே பல காலங்கள் அவங்க வந்து தவளையாகவே வாழ்கிறாங்க. அப்போது ஒரு முறை வந்து அகஸ்திய ரிஷி வந்து என்ன பண்ணுறாரு, அங்கே தன்னுடைய சீடர்களோட வந்து சில காலங்கள் வந்து இருக்கிறாரு. அந்த சமயத்தில் அவர் இந்த குலத்தினுடைய மகிமையையும் பாலாஜியோடைய மகிமையை பற்றியும் அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த சரித்திரத்தை எல்லாம் கேட்டதனால அந்த தவளையோடைய ரூபத்தில் இருந்த அந்த கந்தர்வனுடைய மனைவி திரும்பவும் கந்தர்வ ரூபத்தை வந்து அடைந்தாங்க அப்படின்னு சொல்லி அந்த ச தீர்த்தத்துடைய ஒரு சரித்திரம் சொல்கிறாங்க. ஸோ இந்த விதத்தில் இந்த தும்புரு தீர்த்தம் அப்படிங்கிறது மிகவும் புகழ் வாய்ந்ததாகவும் புனிதம் வாய்ந்ததாகவும் இருக்குது. வாய்ப்பு இருக்கிறப்போ பக்தர்கள் அந்த தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து அந்த பலனை அடையணும்னு கேட்டுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.